Thaiveedu November மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. செகராசசேகரம் சர்ப்ப சாஸ்திரம் பகுதி இரண்டு. எழுத்துருவாக்கம் பால சிவகடாட்சம். குரல் வடிவம் கு பிரபு. மீளும் பிராமணன் தனக்கு செந்தீ தெய்வம் வேந்தனுக்கு இந்திரனாகும் மிகச் செட்டி சூளுதவும் வாயுபகவானே தெய்வம் சூத்திரர்க்கு வருணனவன் துணையாம் தெய்வம் வாளேலிரு தகரியின் வேதன் ரந்தம் மகரியில் மால் காளத்திரி வாய்த்த பல்லில் ஆளவரும் ஈசன் யமதூதி பல்லினணி இமயத்தோர் இறைவனாம் கிடந்தே. பிராமண சாதி பாம்புக்கு அக்கினியே தெய்வம், அரசகுலப் பாம்புக்கு இந்திரன் தெய்வம், வணிகப் பாம்புக்கு வாயு பகவான் தெய்வம், சூத்திரப் பாம்புக்கு வருணனே காவல் தெய்வம். நான்கு வகையான நச்சுப்பற்களுள் தகரி எனும் பல்லில் பிரம்மன் நிற்பான், மகரி எனும் பல்லில் திருமாலும், காளத்திரி என்னும் பல்லில் ஈசனும், யமதூதி என்னும் பல்லில் இந்திரனும் இருப்பர். இடக்கண்ணில் இந்திரன் இருப்பரேனில் சேரமற்ற வேத வலக்கண் இருப்பள் ஈசன் தேவி. கிடத்திய மேத்தானத்தில் கந்தன் சேர்வான், கீழ்த்தானத்தில் வள்ளி கெணித்தே சேர்வள். திடத்துடன் நாக்கு ஐங்கரத்தோன் இடது பாகச் செவிதனில் பிரம்மாணி வலச்செவிக்கே மடக்கு வயிரவ நிற்கும். கடிக்கும் போதினின் மங்கை மோகினி கடித்தால் வைரவனே. பாம்பின் இடது கண்ணில் இந்திரனும் வலக்கண்ணில் ஈசனின் தேவி பார்வதியும் இருப்பர். மேற்பாகத்தில் கந்தனும் கீழ்ப்பாகத்தில் வள்ளியும் சேர்ந்திருப்பர். வலிமையுள்ள பாம்பின் நாக்கில் விநாயகரும் இடது பாகச் செவியில் பிராமணியும் வலது செவியில் வைரவனும் நிற்பர். பாம்பு கடிக்கும் போது மோகினியும் கடித்த பின்னர் வைரவனும் நிற்பர். பிரமாணி சப்த மாதர்களுள் ஒருத்தி. வன்மையில் ஒன்றாம் பக்கம் ஆறாம் பக்கம் வளர்பதினொன்றாம் பக்கம் இவைகள் தன்னில் இன்னலுறு ஞாயிறு சேர் மகமும் கூடில் இதில் மரணம். இரண்டு பக்கம் ஏழாம் பக்கம் தென்னிறை பன்னிரு பக்கம் இவையில் வந்த திங்கள் புதனொடு மிருக சீரிசந்தான் புன்மலி சா மூன்றெட்டு பதின்மூன்றுக்கே பூரட்டாதியும் கூடிற் பொல்லாச்சாவே. பிரதமை, சஷ்டி மற்றும் பூர்வ பக்க ஏகாதசி திதிகளில் ஞாயிற்றுக்கிழமையும் மக நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாட்களில் பாம்பு கடித்தால் மரணம் நிச்சயம். வளர்பிறையாயினும் தேய்பிறையாயினும் சப்தமியிலும் வளர்பிறை துவாசி திதியிலும் திங்கள் அல்லது புதன்கிழமையுடன் மிருகசீரிட நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளில் பாம்பு கடித்தால் சாவு நிச்சயம். தேய்பிறை திருதியை அட்டமி திரியோதசி திதிகளும் புரட்டாசி நட்சத்திரமும் கூடும் வேளையில் பாம்பு கடித்தால் கொடிய மரணம் நிகழும்.
சாவாகும் பதினஞ்சாம் பக்கந்தன்னில் சனியுடனே ரேவதி நாட்தானும் கூடிற்றே ஆன நாலாறெட்டொன்பான் பன்னால் எனும் பக்கந்தன்னில் செவ்வாய் சனியும் எய்தில் மூவாறு கார்த்திகை நாட்பரணி சோதி மூலமொடு புரட்டாதியுமே முன்னாடே வாத வச்சுவதி விசாகம் ஈசன் சென்ம மகம் ஆயில்யம் சித்திரைக்கே. பௌர்ணமி அல்லது அமாவாசை திதிகளில் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் கூடும் நாளில் அல்லது சதுர்த்தி, சஷ்டி, அட்டமி, நவமி, சதுர்த்தசி எனும் திகதிகளில் செவ்வாய் அல்லது சனிக்கிழமை வரும் நாளிலும் திருதியை சஷ்டி திதிகளிலும் கார்த்திகை, பரணி, சுவாதி, மூலம், பூரட்டாதி, அஸ்வினி, விசாகம், திருவாதிரை, மகம், ஆயில்யம், சித்திரை மற்றும் சித்திரமாம் திருவோணத்துடனே என்னோர் செப்பும் ரோகிணி கூடிச் செத்தார் என்க. பத்தியுடன் பிறந்த நாட் பத்தா நாளும் பத்தொன்பா நாளும் இருபத்து மூன்றாய மெத்திருபத்தஞ்சு பதினெட்டா நாளில் மீளாது சக்கிரமம் முதலாய் நாளும் இத்தலத்திற் குளிகனுடன் எட்டாம் பக்கம் இயம்பு திங்கட் கிழமையினில் எட்டுஞ்சாவே. திருவோணம், ரோகிணி ஆகிய நாட்கள் கூடும் வேளையில் பாம்பால் கடியுண்டவர்கள் செத்தவரே ஆவர். பிறந்த நாள், அதற்கு பத்தாவது நாள், பத்தொன்பதாம் நாள், இருபத்து மூன்றாம், இருபத்தி அஞ்சாம், பதினெட்டாம் நாட்களில் பாம்பு கடித்தால் விடம் மீளாது. மாதப்பிறப்பு நாள் முதலாக நாளும் குளிகனுடன் அட்டமியும் திங்கட்கிழமையும் சேரும் நாட்களில் பாம்பு கடித்தால் மரணம் நிகழும். எட்டினுடன் பன்னிரண்டாம் பக்கம் ஆறாம் எண்பக்கம் விசயோகம் என்ற நாளில் ஆட்டு பிணியாளனொடு நாளும் உடல் மெலிவானைக் கடித்தால் உடனே சாவாம். மட்டநாட் சந்தியில் நீரோடும் கங்கை வான் கரையில் மலைப் பொதும்பில் வரமாம் தேவர் கிட்டியுறை ஆலயத்தில் சுடலை மீதிற் கிளரும் நந்தவனத்தில் ஆரக் கிளர் கூடிடத்தே. அட்டமி, துவாதசி, சஷ்டி திதிகளிலே விசயோகம் வரும் நாளில் பாம்பானது தீராத நோயினால் அவதிப்படுவதனையும் ஒவ்வொரு நாளும் உடல் மெலிந்து வருபவனையும் கடித்தால் அம்மனிதனுக்கு உடனே மரணம் நிகழும். நாட்சந்தி, நீரோடும் ஆற்றங்கரை, மலைப்பொந்து, தேவர் இருக்கும் இடம், ஆலயம், சுடலை, நந்தவனம் மற்றும் பாம்புகள் கூடுமிடம். கடித்திடுகிற் சொல்லு நன்மை காட்டு அமுதகலை அதனிற் கடித்தால் மீளும் கருது விசகலை அதனிற் கடித்தால் மீளாதாட்டம் அமுதகலையும் விசகலையும் நேராய் அறிதல் பெருவிரல் புறந்தாள் கெண்டை நீட்டுத்தாள் துடை தொப்புள் விலாவே மார்பு நெற்றி கையடி கழுத்து நிரை பல்லாமே.
துப்புரவு செய்ய முடியாத நிலம் ஆகிய இடங்களில் கொடிய பாம்பு கடித்திட்டால் அமுதகலையில் கடித்தால் விஷத்தை மீட்டு கடியுண்டவரை காப்பாற்றி விடலாம். ஆயினும் விஷகலையில் கடித்தால் மீட்பது கடினம். அமுதகலையா விஷகலையா என்பதை கண்டறிய வேண்டுமானால் பெருவிரல், புறங்கால், கெண்டைக்கால், முழந்தாள், தொடை, தொப்புள், விலா, மார்பு, நெற்றி, மணிக்கட்டு, கழுத்து, பல்வரிசை. பல்லாறு மதரங்கள் நெற்றியுச்சி பதினைஞ்சாம் தானத்தில் ஒன்றாம் பக்கம் புல்லார் எண்பத்தஞ்சாம் பக்கம் மட்டும் புருடர் வலக்காலில் பெருவிரற்கே போதும் இல்லான அமுதகலை உச்சி தன்னில் இடக்காலில் விரல் அமுதமெழின் மாதர்க்கே யெல்லாம் அமரு பக்கத் திறங்கும் இந்த அமுத நின்ற நிலை கேளில் விடமதாமே. பற்களை மூடிய உதடுகள், நெற்றி, உச்சி எனும் பதினைந்து இடங்களில் பிரதமை தொடக்கம் பௌர்ணமி அல்லது அமாவாசை வரை ஆண்களுக்கு வலக்கால் பெருவிரலிலே இருந்து உச்சி வரையிலும் பெண்களுக்கு இடக்கால் விரலிலே இருந்து உச்சி வரையிலும் அமுதகலை நிற்கும். இனி அமர பக்கத்தில் இறங்கும் விடகலை பற்றி கேட்பீராயின், ஆக முதல் விடகலையே பிற்பக்கத்துக்கு அப்படியே இறங்குவது புருடர்க்குத்தான். வாகினுடன் இடப்பக்கம் பெண்களுக்கு வலப்பாகத்தினிலேறும் மற்ற பக்கம் வேகமுடன் அப்படியே மாறிக்கொள்க. விடிந்து பதினைந்து நாழிகை கண்மீதே தோகை நல்லாய் கடித்த அராச் சூத்திரன் தானென்றால் பற்றி விடமேறும் துணிவு பெற்றே. அமர பக்கத்தில் ஆண்களுக்கு விடகலை இடப்பாகத்திலே இறங்கும், பெண்களுக்கு வலது பாகத்தில் இறங்கும். பெண்களுக்கு இடப்பாகத்தில் ஏறும், ஆண்களுக்கு வலப்பாகத்தில் ஏறும். விடிந்து பதினைந்து நாழிகைகளுக்குள் ஆறு மணத்தியாலங்களுக்குள் கடித்த பாம்பு சூத்திர சாதி என்றால் விடம் வேகமாக ஏறும். பெற்ற பதினைந்துக்குப் பின்றொடங்கிப் பெரும்பொழுது படுமளவு பெறக் கடித்தால் அற்றை விடம் ஆங்கிசத்தைப் பற்றி ஏறும். ஆனகுலம் செட்டியதாம் அத்தமித்தே நற்பதினைந்துக்குட் கடித்த பாம்பு நராதிபதியாம் என்பு பற்றி நஞ்சேறும். முற்ற பதினைந்தளவும் கடித்த பாம்பு முன்னூலோன் விடமேறும் மூளையுற்றே. விடிந்து பதினைந்து நாழிகைக்குள் பின்னர் பகல் பன்னிரண்டு மணிக்கு பின் தொடங்கி பொழுதுபடும் அளவுக்கிடையிலே வைசிய பாம்பு கடித்தால் விடமானது சதையை பற்றி ஏறும். அரசகுலப் பாம்பாகில் சூரியன் அத்தமித்து பதினைந்து நாழிகைக்குள் கடித்தால் விடமானது எலும்பை பற்றி ஏறும். இதன் பின்னர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் பதினைந்து நாழிகைக்குள் பிராமண சாதி பாம்பு கடித்தால் விடம் மூளையை நோக்கி ஏறும். ஒரு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடங்கள். தொடரும். நன்றி.